ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதக்காரன் சொன்ன ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது, நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவர் யார்? நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், இது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அநேகர் வாழ்க்கையில் ஏன் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த செய்தி அவர்களுக்கு தெரிவதில்லை. என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் என்கின்ற இந்த ஒரு செய்தி நாம் அறிந்திருக்க வேண்டும். எனவே முதலாவது அறிந்திருத்தல் அவசியம். எதை குறித்து அறிந்திருக்க வேண்டும்? நம் தேவன் யார் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர். இந்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். ரெண்டாவது, நம் தேவனை நம்ப வேண்டும் இல்லையா? அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். என்ன நம்பிக்கை வைக்க வேண்டும்? என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். முதலாவது எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் என்பது தெரிந்திருக்க வேண்டும். என் ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். முதல் காரியம். ரெண்டாவது, அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். என்ன நம்பிக்கை? எனக்காக எல்லாவற்றையும் என் ஆண்டவர் செய்வார், கர்த்தர் எனக்காக செய்து முடிப்பார் என்கின்ற இந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். எனவே முதலாவது கர்த்தரை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவது கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். மூன்றாவது கர்த்தரிடத்திலே காரியத்தை ஒப்படைக்க வேண்டும். என் ஆண்டவர் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவர் கையிலே நம்முடைய காரியங்களை ஒப்படைத்துவிட்டு நாம் கவலையின்றி மகிழ்ச்சியோடு ஆண்டவரிடத்தில், அவருடைய சமூகத்தில் அவரை துதித்து மகிழ்ச்சியோடு நாம் காணப்பட வேண்டும். என் ஆண்டவர் பார்த்து கொள்வார், நான் கவலைப்படுவதில்லை இல்லையா? சங்கீதக்காரன் அதான் செய்கிறார். அவர் பார்த்து கொள்வார், நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், நான் ஏன் போராட வேண்டும்?
அருமையானவர்களே, வாழ்க்கையின் மகிழ்ச்சியின் ரகசியம் இதுதான். எனவே அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்கின்ற அறிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவரிடத்திலே காரியத்தை ஒப்படைக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.